நம்முடைய பாட்டனார், நம்முடைய தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களுக்கு, நம்முடைய தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களின் உயர்வுக்கு மேம்பாட்டுக்கு ஆற்றிய அரிய தொண்டை பார்த்து அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலே ராவ் சாஹிப் என்கிற பட்டத்தையும், பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே திவான் பகதூர் என்ற ராவ் பகதூர் என்ற பட்டத்தையும், பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலே திவான் பகதூர் என்ற பட்டத்தையும் கொடுத்து வெள்ளையர் அரசு பெருமைப்படுத்தியது. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள், அடுத்த மாபெரும் அடையாளமும் ஆளுமமாக இருக்கிறது நம்முடைய தாத்தா மாசி ராஜா அவர்கள். சிறந்த கல்வியாளர், ஆசிரியர், படிக்கவில்லை என்ற நிலையில் படிப்பிக்கிற இடத்திற்கு உயர்ந்த ஆசிரியர் பெருமகன், கற்பித்தலில் தனித்திறன் கொண்ட ஆற்றலாளர், இனிய மொழி, எளிய வார்த்தைகள், எளிய பேரன்பு கொண்டு மாணவர்களை நடத்துகிற, சுடு சொல் இல்லாது, கடுஞ்சொல் இல்லாது, இன் சொல்லால் மாணவர்களை நடத்துகிற, கடும் பயிற்சியும் எளிய முறையில் கற்றுக் கொடுத்து ஊட்டி புகட்டுகிற பேராற்றல் கொண்ட பெருந்தகையாக நம்முடைய தாத்தா மாசி ராஜா அவர்கள் இருந்தார்.